திருச்சி காந்தி மார்க்கெட்ல நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் ஒரே இடத்துல வாங்கிக்கலாங்க. இதனால திருச்சி மட்டும் இல்லாம புதுக்கோட்டை, கரூர், அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர் மாதிரியான பக்கத்துல இருக்கிற மாவட்டங்களை சேர்ந்த பொதுமக்களும் வியாபாரிகளும் வந்து அவங்கவுங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு போறாங்க. இதனால இந்த ஏரியா இருபத்தி நாலு மணி நேரமும் திருவிழா மாதிரி மக்கள் கூட்டத்தோட சுறுசுறுப்பா இயங்கிட்டு இருக்கும். இங்க வந்துட்டு போற வியாபாரிகள் பொதுமக்களோட நலன் கருதி காந்தி மார்க்கெட்டுக்கு உள்ள ரெண்டு கழிவறைகளும் முன்பகுதியில ரெண்டு கழிவறைகளும்னு மொத்தம் நான்கு கழிவறைகள் கட்டப்பட்டிருக்கு. இங்க வந்து போற பொதுமக்கள் வியாபாரிகள்கிட்ட இந்த டாய்லெட்டுக்கான பராமரிப்பு கட்டணம் அப்படின்றது வசூலிக்கப்படுது. ஆனா எந்தவித பராமரிப்பும் மேற்கொள்ளப்படாததால இந்த கட்டண கழிப்பறைகள் அருவருக்கத்தக்க வகையில ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கிறதா வியாபாரிகளும் பொதுமக்களும் குற்றம் சாட்டுறாங்க.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கக்கூசு வந்து சுத்தமாகவே இல்லை. எல்லாமே பார்த்தீங்கன்னா உடஞ்சி கிடக்கு, தண்ணி வர மாட்டேங்குது. உள்ளே போனால் ஒரே வாடை, மெயினுக்கான தண்ணி வர மாட்டேங்குது. மாநகராட்சி தான் பார்த்து செய்யணும். வியாபாரிகள்லாம் வந்து வேற எங்கேயும் போக முடியும்? அர்ஜென்ட்டுக்கு ஒன்று ரெண்டுக்கெல்லாம் வந்து பாத்ரூம் கக்கூஸ் தான் போக முடியும். அதுவே அதுக்கு போனால் உள்ள நோய் வர மாதிரியே உள்ள இருக்கு. உள்ளுக்குள்ள அவ்வளோ நாத்தம், அவ்வளோ கிருமி எல்லாமே அந்த கக்கூஸ்களையும் பாத்ரூம்ல இருக்கு. லைட்டு கிடையாது, இருட்டாக தான் இருக்கு. நைட்டில் போனால் பயமாக தான் இருக்கு.
இந்த காந்தி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரிகளும் பொதுமக்களும் அன்றாடம் நிறைய பேர் வந்து போயிட்டு இருக்காங்க. ஆனால் பாத்ரூம் வசதியே கிடையாது. பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அசுத்தமாக இருக்குது. மரம் ரொம்ப மூஞ்சி சுற்றிட்டு போகிறாங்க. ரெண்டாவது வந்து தனியாரில் விட்டப்போ கூட கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவு பரவாயில்லாம இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ரொம்ப அசுத்தம் பயங்கரமாக இருக்குது. அதில் உடனடியாக மாநகராட்சி இதை கவனத்துக்கு கொண்டு வந்து இதை வந்து நல்லபடியாக செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். அதாவது வியாபாரிகளும் பொதுமக்களும் எங்கே போகுது பாத்ரூம் பாத்ரூம் போக முடியல. அதனால் இதை உடனடியாக செய்யணும் வந்து கேட்டுக்கிறோம்.
கழிவறையில இருக்கிற பீங்கான் கோப்பைகள் சரியா சுத்தம் செய்யாம துருப்பிடிச்சு இருக்கு. சில கழிவறைகள்ல அந்த கோப்பைகள் உடைஞ்சிருக்கு. இரவு நேரங்கள்ல மின் விளக்குகள் எரிகிறதே இல்லை. இன்னும் சிலரோ மது பாட்டில்களை உடைச்சு போட்டுட்டு போயிடுறதுனால இங்க வர்ற பொதுமக்கள் காலில் குத்தி கிழிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நான்கு கழிவறைகள்லயும் இந்த நிலைமை தான் இருக்கு. இதனால இந்த கழிவறைகளை பயன்படுத்துறவங்களுக்கு தொற்று நோய் ஏற்படுற அபாயம் இருக்கு. பராமரிக்கப்படாத கழிவறைகளுக்கு பராமரிப்பு கட்டணம் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பொதுமக்கள் கேட்கிறாங்க. அதனால இந்த கழிவறைகளை முறையா சுத்தப்படுத்தவும் பராமரிக்கவும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பொதுமக்களும் வியாபாரிகளும் கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க.